அன்பார்ந்த சகோதர சகோதரிகளை, இயேசு கிறிஸ்து நாமத்தினால உங்களை நான் வாழ்த்துகிறேன். கடந்த வீடியோவில் நம்ம ஊழியக்காரர் ஜான் ஜெபராஜை பற்றி நம்ம பேசிட்டு இருக்கிறோங்க. இப்போ அவர் வந்து சிறைச்சாலையிலிருந்து விடுதலை ஆயிட்டாரு அப்படின்ற செய்தியெல்லாம் வந்து நிற்குதுங்க. ஆண்டவர் அவர் அந்த சிறையிலேருந்து விடுதலை ஆக்கிறதுக்காக நம்ம ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துக்கு இயேசு கிறிஸ்துக்கு நம்ம நன்றி சொல்லலாங்க. ஏன்னா நிறைய பேர் ஜெபிச்சாங்க. ஸோ ஒரு சிலர் ஒரு சிலர் ரொம்ப ரொம்ப மட்ட ரகமாக அவரை பேசினாங்க, ரொம்ப கீழ்த்தரமாக பேசினாங்க. ஸோ முக்கியமாக அந்த சிறு நரிகள் இருக்குது பற்றியா, சிறுநரி கூட்டம். இந்த சிறுநரி கூட்டத்தில் இருக்கிறவங்க தான் அந்த ஊழியக்காரருடைய ஃபோட்டோ, அந்த குடும்பத்தினுடைய ஃபோட்டோ எல்லாம் எடுத்து யூடியூப்பில் போட்டு இந்த மாதிரி இப்பேற்பட்ட பாவத்தை இவன் செஞ்சிட்டான், இவனெல்லாம் ஒரு ஊழியக்காரனா அப்படின்னு அசிங்க அசிங்கமாக பேசி வீடியோவை போட்டிருக்கிறாங்க. நிறைய பேர் பேசுனாங்க. ஊழியக்காரன் வந்து ரெண்டு பொண்டாட்டி வச்சுக்கிறதா என் கமெண்ட்ஸில் கேட்டிருக்கிறாங்க. நீங்கள் இன்னும் அவருக்கு போய் சப்போர்ட் பண்ணுறீங்க, கள்ள தீர்க்கதரிசிக்கு போயிட்டு நீங்கள் சப்போர்ட் பண்ணுறீங்களே அப்படின்னெல்லாம் கேள்வி கேட்டிருக்கிறாங்க. நான் வந்து பொதுவாக எல்லாருக்குமே எல்லா ஊழியக்காருக்குமே நான் ஜெபிப்பேன். அப்போ சில ஊழியம் பண்ணுறவங்க, தீர்க்கதரிசிகளாக இருக்கிறவங்க, மேய்ப்பர் மேய்ப்பர்களாக இருக்கிறவங்க, போதகராக இருக்கிறவங்க, நற்செய்தி பணி அறிவிக்கிறவங்க, ஜப சேனையில் இருக்கிறவங்க, இந்த மாதிரி எல்லா ஊழியக்காருக்கும் என்னுடைய ஜெபத்தில் ஜெபிக்க தினந்தோறும் ஜெபிப்பேங்க. ஏன்னா என்னுடைய தரிசனம் வந்து உலக தரிசனம், உலக சார்ந்த தரிசனங்க. இந்த வருடம் கூட ஒவ்வொரு வருடம் ஆண்டவர் அந்த அந்த வருஷத்தில் என்ன நடக்க போகுது உலகம் முழுசும் பொதுவாக அப்படிதான் காட்டுவார். அப்போ ஒவ்வொரு வருஷமும் அவர் என்ன காட்டுறாரோ அது அப்படியே நடக்குங்க. கொரோனா கூட எல்லாம் கடை கடை எல்லாமே லாக் ஆகிட்டு ஜனமே கிடையாதுங்க.
அந்த மாதிரியெல்லாம் பட்டணங்கள் எல்லாம் ஜனமே இல்லை, எல்லாம் கடை வீடுகளெல்லாம் பூட்டப்பட்டு இருந்துச்சுங்க, வெறிச்சோடி இருந்தது. அந்த மாதிரி நேரத்தில் வானத்தில் ஒருத்தர் வெள்ளை ட்ரெஸ் போட்டுட்டு ரெட் கலர் அங்கவசரம் போட்டு பக்கெட்டில் பக்கெட் எடுத்துகிட்டு வர்றாருங்க. எடுத்துகிட்டு வந்து மக்கு இருக்குது பார்த்தீங்களா, பிளாஸ்டிக் மக்கு, அந்த பக்கெட்டில் வாரி இப்படி வீசுகிறாங்க. என்ன அது ரத்தம். ரத்தத்தை வீசும்போது எல்லா இடத்துலையும் தெரிக்குதுங்க. ஆண்டவருடைய நியாய தீர்ப்புங்க கொரோனா. ரெண்டாயிரத்தி இருபதுலேருந்து அதே மாதிரி ரெண்டாயிரத்தி இருபதுல லாக்டவுன் ஆச்சு பாருங்க. ஸோ இந்த வருஷம் கூட ஆண்டவரே இந்த வருஷம் என்ன நடக்கும் அப்படின்னு சொல்லி மூணு நாள் இந்த வருஷத்தை கடைசியில் மூணு நாள் உபவாசம் இருப்பேன். ஆண்டவருக்கு நன்றி சொல்வேன், இந்த வருஷமெல்லாம் எங்களை தூக்கி சுமந்து வந்தீங்களாப்பா, காப்பாற்றுனீங்களே அப்படின்னு நன்றி அறிதெல்லாம் மூணு நாள் உபவாசம் இருப்பேன். புது வருட ஆராதனையில் ஆண்டவருக்காக காத்து நிற்பேன். ஆண்டவர் என்ன பேச போறாரு, என்ன வெளிப்படுத்த போறாரு, வெளிப்பாட்டின் வரம் தான் எனக்கு ஆண்டவர் கொடுத்துக்கிறாரு. வெளிப்படுத்துகிற காரியம் என்ன நடக்க போகுதுன்னு வெளிப்படுத்துவார். அப்போ இந்த வருடத்துல ஆண்டவர் என்ன காட்டினார்னா, வானம் முழுசும் இருள், கரிய இருள். அப்படின்னா என்ன? சாத்தானுடைய ஆதிக்கம். அப்போ உடனே எனக்கு மனசு திக்குது, இன்னும் ஆண்டவர் இருள் வருதே அப்படின்னு நான் நினைச்சு மனசுல கலங்கும் போது உடனே அந்த இருளுக்கு கீழே இந்த பறவை பறந்து போனா எப்படி இருக்கும், அது போல அந்த இருளுக்கு கீழே நம்ம ஆண்டவராகிய தேவன் அந்த அப்படியே பறந்து வர்ற மாதிரி அந்த உருவம் அந்த மாதிரி எனக்கு வெளிப்பாட ஆண்டவர் காட்டினாருங்க. ஸோ இன்னைக்கு இது வந்து மே மாசமும் ஜனவரி மாதம் அந்த புது வருட ஆராதனையில் ஆண்டவர் எனக்கு இதை வெளிப்படுத்தினாரு. இன்னைக்கு பாருங்க, உலகம் முழுசும் எங்கே பார்த்தாலும் யுத்தகலமாக இருக்குது, எங்கேயுமே சமாதானம் இல்லைங்க. யுக்ரைனுக்கும் ரஷ்யாவுக்கும் சண்டை நடந்துச்சு. ஐரோப்பா நாடெல்லாம் அப்படி ஒன்றா சேர்ந்துச்சா? அதுக்கப்புறம் இஸ்ரேல், காசா, அரபு நாடெல்லாம் ஒன்றா சேர்ந்துருச்சா? ஈரானு, ஏமனு, லெபனான், நிறைய நாடுகள் எல்லாம் அந்த இஸ்லாமிய நாடுகள் எல்லாம் அரபு நாடுகள் எல்லாம் ஒன்றா சேர்ந்து அங்கே சமாதானம் இல்லாத போயிடுச்சா? இப்போ அப்படியே இப்படி நவுந்து வந்து இப்போ பாகிஸ்தானுக்கும் இந்தியாவுக்கும். ஸோ இதெல்லாம் உபத்திரவம் தானே. இந்த வருடத்துல இருள், சாத்தானுடைய ஆதிக்கம் அதிகமாக இருக்குங்க. ஆனாலும் ஆண்டவருடைய பிள்ளைங்களை அவர் பாதுகாப்பாரு.
நான் வந்து புது வருட ஆராதனை நடந்த நிகழ்ச்சியை எனக்கு ஆண்டவர் என்ன வெளிப்படுத்துறாரு அதை சட்டு நான் சொல்றது இல்லைங்க. ஏன்னா பல பேர் பல விதமாக பேசுகிறாங்க, கள்ள தீர்க்கதரிசின்றாங்க, ஒரு காமெடி மாதிரி பண்ணுறாங்க. அதனால நான் அவ்வளோ ஈஸியாக டக்குன்னு சொல்கிறது கிடையாதுங்க. இந்த பரலோக நீதிமன்றத்தில் நடந்த அந்த பதில் கூட அன்றைக்கே உடனே எனக்கு ரிசல்ட் தெரிஞ்சிச்சு. நான் ஏன் சொல்லாத இருந்தேன் தெரியுமா? அரசாங்கத்துக்கு போயிடுச்சு வழக்கு, அரசாங்கத்துக்கு சட்டத்தின் கீழே போயிடுச்சு. நம்ம வாயை விடக்கூடாது, நம்ம பொறுத்திருந்து பார்க்கணும், பார்க்கலாம் ஆண்டவர் சொன்னது எப்படி நடக்குது பார்க்கலாம் அப்படின்னு நான் வெயிட் பண்ணுற ஆளுங்க. உடனே சட்டு போட்டு நான் செய்யறது கிடையாதுங்க. ஸோ எதுக்கு சொல்ல வரேன்னாக்கா, இன்னைக்கு வந்து இன்னைக்கு நடக்கிற இந்த காலகட்டத்தில் வந்து எங்கே பார்த்தாலும் சமாதானம் இல்லைங்க. ஆண்டவருடைய வருகை ரொம்ப சீக்கிரமாக இருக்குது. நோவா காலத்தில் எப்படி பாவங்கள் பெருகி போச்சு அதே மாதிரி இருக்குதுங்க. இப்போ எங்கே பார்த்தாலும் விபச்சாரம், எங்கே பார்த்தாலும் வேசித்தனம், எங்கே பார்த்தாலும் மோசடி, கொலை, கொள்ளை, விபச்சாரம், லஞ்சம், ஊழல், கற்பழிப்பு, ரத்தம் சிந்துறது, எங்கேயுமே சமாதானமே இல்லைங்க. ஸோ நோவா கால ஆண்டவர் வருகைக்கு முன்னாடி நோவா காலத்தில் எப்படி இருந்துச்சு பாவம், அந்த மாதிரி நம்ம ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து இந்த பூமியில இரண்டாம் வருகைக்கு முன்பாக அப்படிதான் இருக்கணும் வேதத்தில் நம்மளுக்கு தெள்ள தெளிவாக எழுதி வச்சிருக்குதுங்க. இன்னைக்கு நம்ம உலகத்தில் நம்ம உற்று பார்த்தா அப்படிதானே நடக்குது. ஸோ நிறைய பேர் ஆ இவங்க போயிட்டு பரலோக நீதிமன்றத்துல எல்லாம் இன்னும் கே கேட்டுட்டு வந்தாங்களாமே, பரலோக நீதிமன்றத்தில் இப்படி சொன்னாங்களாமே, இதெல்லாம் உண்மையா? கடவுள் இப்படி பேசியிருப்பாரா? இவங்கெல்லாம் கள்ள தீர்க்கதரிசிங்க, வயசாகி போச்சு. சார்லஸ் சொல்கிறான் வயசாகி போச்சு, ஏன் இன்னும் இவங்களெல்லாம் ஆண்டவர் எடுத்துக்காது இருக்கிறாரு அப்படின்னு சார்லஸ் சொல்கிறாங்க. அந்த சகோதரருக்கு நான் என்ன தெரியுமா சொல்கிறேன்? ஒரு பழமொழி அந்த சகோதரருக்கு நான் சொல்கிறேன். பழுத்தோலைய பழுத்தோலையை பார்த்து குருத்தோலை சிரிச்சிச்சான். பழுத்தோலையை பார்த்து குருத்தோலை சிரிச்சிச்சான்.
ஸோ இதனுடைய அர்த்தம் என்னன்றத உனக்கு தெரியல, யார்கிட்டயாவது கேட்டு தெரிஞ்சுக்கோ. நீயும் ஒரு நாள் இந்த மாதிரி வருவ, எங்க நீயும் ஒரு நாளைக்கு வயசு ஆவ. இன்னைக்கு எனக்கு வந்து வயசு எழுபத்தி ஒன்று, எழுபத்தி ஒரு வயசு. இன்னைக்கு ஆண்டவர் என்னை நல்லா வச்சிருக்கிறாரு. நீ வந்து என்னுடைய நிலையில வரும்பொழுது நீ எப்படி இருப்பன்னு அது ஆண்டவருக்கு தான் தெரியும். உங்க அப்பா அம்மாவை எடுத்துக்கோ ஆண்டவரே, ஏன் வச்சுட்டு இருக்கிறீங்க பூமியில நீ சொல்லுவியா? நீ உண்மையிலேயே ஒரு கிறிஸ்துவன் தானா? என்னுடைய வீடியோலாம் கட் பண்ணி போட்டு நக்கலா பேசியிருக்கிற. இன்னைக்கு பரலோக நீதிமன்றம் என்ன சொல்லிச்சா அதான் வின் பண்ணியிருக்குது. இப்போ நீங்கள் என்ன பண்ணுவீங்க? என்ன சொல்லுவீங்க? இன்னும் வேற ஏதாவது மனசில் ஸ்டோர் பண்ணி வச்சுட்டு இருக்கிறீங்களா? எப்படி எப்படியெல்லாம் கயிறு திரிக்கலாம், எப்படி எப்படியெல்லாம் பண்ணலாம் பிளான் பண்ணி வச்சுருக்கிறீங்களா? ஆண்டவர் மேலேருந்து பார்த்துட்டு இருக்கிறாருங்க. அவருடைய கண்கள் பூமி எங்கே உலாயிட்டு இருக்குது. நம்மளுடைய சிந்தனையெல்லாம் சீர்தூக்கி பார்க்கிறாரு. நம்ம இருதயத்தில் எழுந்து வர எண்ணங்களெல்லாம் அவர் ஆராய்ந்து அறிகிறார் அப்படின்னு வசனம் சொல்லுதுங்க. யாரையும் விழுந்து போனவங்களை தூக்கி எடுக்கிறதுக்கு தான் இயேசு சாமி இந்த பூமிக்கு வந்தார். பாவிகளை ரட்சிக்கிறதுக்கு தான் இந்த பூமிக்கு வந்தார், நீதிமானு கிடையாது. அப்போ ஒரு சகோதரன் கீழே விழுந்துட்டா நம்ம தூக்கி தானே எடுக்கணும். கீழே விழுந்து போ இருக்கிற அந்த சகோதரன் மேல எல்லாரும் சுத்தி சூழ்ந்துக்குன்னு கல் எடுத்து எரிஞ்சா எப்படி இருக்கும்? ஸ்தேவான அப்படித்தான் கீழே ஒரு குழியில தள்ளி கல் எடுத்து அரிஞ்சு கல் எடுத்து அடிச்சு சாகடிச்சாங்க. முதல் ரத்த சாட்சி ஸ்தேவான் தாங்க. ஸோ ஆண்டவர் வழியில நடக்கிற நம்ம இயேசு போல தானே வாழணும். இயேசு எப்படி சொல்றாரோ அதன் மாதிரி தானே நம்மளை பின்பற்றி நடக்கணும். அவர் இந்த மாதிரி தான் சொன்னாரா? விழுந்து போனவங்களை தூக்கி எடுக்க தான் அவர் வந்தார். பாவத்தில் இருக்கிற மீட்டு எடுக்க தான் வந்தார். ஸோ நம்ம சகோதரன் சகோதரிகள் நமக்கு தெரிஞ்சவங்க கீழே விழுந்துட்டாங்கனாக்கா அவங்களெல்லாம் தூக்கி எடுக்கிறதுக்காக தான் நம்மளை கிறிஸ்துக்குள்ள ஆண்டவர் தேர்ந்தெடுத்தார். அந்த பணியை நம்மக்கிட்ட விட்டுட்டு போயிருக்காரு. அந்த மீட்பின் பணியை, தூக்கி எடுக்கிற பணியை நம்மக்கிட்ட விட்டுட்டு போயிருக்கிறாருங்க. லூக்காஸ் எழுதின சுவிசேஷம் நாலாவது அதிகாரம் பதினெட்டு பத்தொன்பதாவது வசனம் அப்படிதான் சொல்லுது.
பணம் வாங்கிக்கிட்டு ஒரு குடும்பத்தை அழிக்க கூடாதுங்க. உன் குடும்பம் நல்லா இருக்கிறதுக்காக, நீ நல்லா பொழைக்கணுன்றதுக்காக பணத்தை வாங்கிக்கிட்டு அவதூறா பேசக்கூடாதுங்க. உங்களுக்கெல்லாம் பிள்ளைங்க இருக்கிறாங்க தானே? பெத்தவங்க செஞ்ச தப்பு பிள்ளைங்கிட்ட விசாரிப்பேன் பைபிள் இருக்குது இல்லை? அப்ப நீங்க செய்யற தப்பு உங்க பிள்ளைங்களை ஆண்டவர் விசாரிக்க மாட்டாரா? உங்க பிள்ளைங்களுக்கு சாபத்தை சேர்த்து வைக்காதீங்க, புண்ணியத்தை சேர்த்து வச்சுட்டு போங்க. சாப மூட்டிய உங்க பிள்ளைங்களையும் உங்க தலைமுறைக்கு சேர்த்து வைக்காதீங்க. சமாதானம் செய்வோர் பேறு பெற்றோர்னு இருக்குது. நம்ம சமாதானம் செய்யறவங்களா இருக்கணும். குடும்பத்தை பிரிக்கிறவங்களா நம்ம இருக்கக்கூடாதுங்க. குடும்பத்தை அழிக்கக்கூடாது. ஒருத்தனை அப்படியே கொலை செய்கிற அளவுக்கு வார்த்தைங்களால அவன் வாழ்க்கையை நம்ம அழிச்சிடக்கூடாது. எந்த அளவியால் அளப்பியோ அந்த அளவியால் தான் உனக்கு அளக்கப்படும் வசனம் இருக்குது. எதை விதைக்கிறியோ அதை தான் அறுப்ப. நம்ம பேசுகிற ஒவ்வொரு வார்த்தையும் நம்மளுக்கு ஒவ்வொருவருக்கும் டெஸ்டினி புக்குன்னு ஒன்று இருக்குது. என்னுடைய டெஸ்டினி புக்கில் நான் என்னென்ன பேசுகிறேன் என்னென்ன செய்யணும் அந்த புஸ்தகத்தில் எழுதப்படும். பா நீ எதாக இருந்தாலும் சரி, வார்த்தையாக இருந்தாலும் சரி, செயலாக இருந்தாலும் எதாக இருந்தாலும் என்னுடைய டெஸ்டினி புக்கில் எழுதப்படும். ஒவ்வொருத்தருக்கும் ஒரு புஸ்தகம் இருக்குதுங்க. ஸோ அனாவசியமாக நீ பேசுகிற ஒவ்வொரு வார்த்தைக்கும் உன்னுடைய டெஸ்டினி புக்கில் அங்கே எழுதப்பட்டுட்டு வருதுங்க. நம்ம எல்லாரும் ஆண்டவருக்கு முன்னாடி போய் நிற்க போகிறோம். நியாய தீர்ப்புக்காக நம்ம போய் நிற்க போகிறோம். தீர்ப்பிடாதீங்க, தீர்ப்புக்கு உள்ளாவீர்கள். பரலோக நீதிமன்றம் தான் வின் பண்ணுச்சு. MARANATHA.